Newly launched Vivo V40 series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Taste Daily. Taste the Daily.
திமுக கலைஞர் நூற்றாண்டு விழாவினுடைய 100 ரூபாய் காயின் வெளியிடுற ஒரு விழா ஒன்று நடக்குது. இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி திமுக பாஜக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது, ஏதாவது கூட்டணியில் சலசலப்பு வந்தால் உடனே மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கே சார் கருத்துக்கள்.
இது மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு திமுக பாஜக கூட்டணி வரும் அப்படின்றது பேசுகிறது வந்து இப்போதைக்கு ஏற்புடையதல்ல. ஆனால் ஏன் ராகுல் காந்தி எடுத்துங்க, நீட் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விதிவிலக்கு கேட்கிற மனுன்னு கொடுப்போம்னு சொன்னாரா இல்லையா? நீட்டை எதிர்க்கிறோன்றாரு. ஏன் அவ்வளோ தூரம் இறங்கி வர்றாரு? மெச்சூரிட்டி இல்லை. அதே மாதிரி பார்லிமெண்ட்டில் இவங்க வைக்கிற கோரிக்கைகள், போடுகிற சண்டைகள் இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் வாட்ஸ்அப் தகவல், இந்த மாதிரி தகவலை வச்சு சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆளுநரை வந்து திமுக மாதிரி, திமுக விட திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்த்த மாதிரி யாரும் எதிர்த்திருக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் அந்த இதுக்கு போய் கலந்துக்கிறீங்க? உங்கள் எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லலாம். நிதி ஆயோக்கியே புறக்கணிக்கிறவர் ஆளுநர் விருந்தை புறக்கணிச்சா என்ன சொல்ல போகிறாங்க? ஆளுநர் கோச்சிக்கிட்டானா கோச்சிக்கிட்டுமே என்ன ஆக போகுது? நாணய வெளியீட்டு விழாவில் இவங்க எந்த அளவுக்கு போனாங்க? ராஜ்நாத் சிங் நேற்று குழந்த மாதிரி நடந்துக்கிட்டார். பட்டு துணி போட்டோன்னு ஸ்டாலினை கூப்பிட்டு அப்படின்றாரு. ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசி மாதிரி கலைஞர் அவங்க புகழ்ந்தது இன்றைக்கி அவரே சொல்கிறார், முதல்வரே சொல்கிறார், நாங்கள் கூட அப்படி புகழல, அவர் அப்படி புகழ்ந்தார். அவர் முதல்ல எல்லோரும் எந்திரிச்சு நின்று வணங்க சொன்னது எனக்கு நைட்டு ஃபுல்லாக எனக்கு இன்னும் மறக்க முடியல அப்படின்றாரு. அப்போ அந்த அளவுக்கு என்ன வந்து வேண்டி கிடக்குது? எதிராளி ஏதாவது கொஞ்சம் பேசிட்டா அவனை சங்கின்னு முத்திரை குத்தி, சீமானுக்கெல்லாம் என்ன நிலமை? கொஞ்சம் இது பண்ணோன்னா சீமான bjp பி டீமு, எடப்பாடி இன்னை வரைக்கும் நாங்கள் bjp யோட இல்லை இல்லைன்னா இருக்க இருக்க இருக்கேன்றாங்க. அரசியல் மாற்றத்தை நோக்கி தமிழகம் நகர்ந்துக்கிட்டு இருக்குதுன்றதை ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க அந்த விஷயத்தை பேசுகிறாங்க. ஆதரவு மனநிலையிலேயே வாழ்ந்துட்டவங்க அந்த தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வர்றது கொஞ்சம் நாள் ஆகும். அந்த இது வரும்பொழுது அதே மாதிரி அடுத்த வருஷம் ஆரம்பங்களில் கொஞ்சம் பேச ஆரம்பிப்பாங்க. காங்கிரஸ்லேயும் திருப்பி திருப்பி அந்த பிரச்சனைலாம் இல்லை, அந்த பிரச்சனைலாம் இல்லைன்னா இருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டி ஏன் பேசுகிறீங்க? ஏதோ ஒரு வகையில் இவங்க பாஜகவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபினால எட்டிக்காய் பாசிசம், அது இவங்களை தாண்டி ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசிகளாக பலரும் இவருடைய ஆதரவாளர் பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் நாங்கள் தான் திராவிடர்கள், பெரியாருடைய பேரன்கள் எல்லாம் பேசிட்டு இப்போ இதுக்கு வந்து இதுக்கு நாகரிகம், இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறது. இது நாகரிகம் தான் உண்மையிலேயே. நீங்கள் பேசுங்க, உறவாடுங்க, உரிமைக்கு குரல் கொடுங்க, உறவுக்கு கை கொடுங்க. ஆனால் இவ்வளோ நாளாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணவங்களெல்லாம் கிண்டல் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பண்ணும்போது மட்டும் அந்த பாலிசி உரிமைக்கு குரல் கொடுக்கிறோம், உறவுக்கு கை கொடுப்போம் அப்படின்னா, அப்போ இவ்வளோ நாளாக உங்களை வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் பேசின பேச்சு இதெல்லாம் வச்சு தானே கேட்பாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக கலைஞர் நூற்றாண்டு விழாவினுடைய 100 ரூபாய் காயின் வெளியிடுற ஒரு விழா ஒன்று நடக்குது. இந்த சமயத்தில் பாஜகவினை சேர்ந்தவர்கள் பேசிய பேச்சுக்கள் திமுக காரர்களை மிஞ்சிருக்கு அப்படின்னு திமுக காரர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னொரு ஒரு டாக்கும் வந்துட்டு இருக்கு சார். என்ன அப்படின்னா, இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி திமுக பாஜக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது, அது நடக்காதுன்னு திமுக காரங்க சொன்னாலும் இதற்கு ஒரு அடித்தளமாக இது இருக்கலாம், ஏதாவது கூட்டணியில் சலசலப்பு வந்தால் உடனே மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கே சார் கருத்துக்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு திமுக காங்கிரஸ், இது திமுக பாஜக கூட்டணி வரும் அப்படின்றது பேசுகிறது வந்து இப்போதைக்கு ஏற்புடையதல்ல. ஆனால் திமுகவும் பாஜகவும் நெருங்கி வந்திருக்கிறார்கள், நெருங்கி வருகிறார்கள் என்பதற்கு இது இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த பல உதாரணங்கள் சொல்ல முடியும். இந்த திருவிளையாடலில் ஒரு வசனம் வரும். அந்த பழத்துக்காக சண்டை நடக்கும்போது விநாயகர் பழத்தை வாங்குவார், முருகர் வாங்கிட்டு கிளம்பிடுவார், உலகத்தை சுற்றிட்டு வரலான்னு. விநாயகர் கேட்பார், அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்னன்னு. அம்மையப்பன் என்றாலும் உலகம் என்றாலும் ஒன்று தானோன்னா நான் அவங்களே சுற்றி வாங்கிக்கிறேன்ட்டு சுற்றிட்டு பழத்தை வாங்கிடுவார். திமுக என்றால் என்ன? முதல்வர் இது ஸ்டாலின் மற்றவங்க அந்த போனாங்களே விழாக்கு, நேரு இது நம்ம இது ஆளுநர் விழாவில் கலந்துக்கிட்டாங்கல்ல, திமுக கலந்து கொள்ளாது. ஆனால் அரசு முதல்வர் என்ற முறையில் நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னாங்க. அப்போ அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்னன்ற மாதிரி திமுகன்னா என்ன, இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே வருமா வராதா? முதல்வர் அரசுன்றதில் கலந்துக்கிட்டார், சரி. துரைமுருகன் எது கலந்துக்கிட்டார், உதயநிதி ஸ்டாலின் எது கலந்துக்கிட்டார், மற்ற அமைச்சர் எது கலந்துக்கிட்டாங்க, ரைட் ஓகே, அரசு கலந்துக்கிட்டாங்க. அப்போ திமுக கலந்து கொள்ளாதுன்னீங்கல்ல, அது யார்? அந்த கேள்வி வருமா வராதா?
கட்சி தொண்டர்களை ஒருவேளை குறிப்பிட்டிருப்பாரு.
இப்போ தொண்டர்கள் நீங்கள் மட்டும் உறுதியாக சனாதன எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருங்கள். நாங்கள் அரசு முறைன்ற முறையில் நாங்கள் இது பண்ணிக்கிறோம், கலந்துக்கிறோம், எங்களுக்கு தேவைன்னு. இதில் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, கரெக்டு, அரசு வேறு கட்சி வேறு பிரிக்கிறாங்க, நல்ல விஷயம். அப்போ நீங்கள் எங்கள் சார்பாக துரைமுருகன் கலந்துக்குவார், முடிஞ்சிச்சு, ரைட்டு. இதே பாலிசியை எல்லா இடத்துலையும் அமுல்படுத்துகிறீங்களா அப்படின்னு கேட்டால், நிதி ஆயோக் கூட்டம் நடந்தது, அங்கே இது பாலிசி எடுத்துருக்கலாம்ல. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், இந்த ஃபேமஸான கோட் அது. அப்போது நீங்கள் வந்து நாங்கள் சண்டை போடுவோம்யா, எங்கள் கட்சிக்கு வராது மற்ற விஷயம் அரசியல் ரீதியாக இது. ஆனால் நிதி ஆயோக்ன்றது நிர்வாக ரீதியான ஒரு கூட்டம், அதில் நான் கலந்துக்கு தான் தருவேன். ஏன்னா நான் எதிர்ப்பு வேறு, எங்கள் மாநிலத்துக்கான உரிமைகளை கேட்டு பெறுறது வேறு, அப்படின்னு தானே பண்ணணும்.
ஆனால் மற்ற மாநில முதல்வர்களுமே நிறைய பேர் கலந்துக்கலையே சார்.
இவங்க பேச்சை கேட்டு அவங்க கெட்டு போயிட்டாங்க, இவங்க பேச்சை கேட்டு அவங்க கெட்டு போயிட்டாங்க.
புதுச்சேரி முதல்வர் கூட கலந்துக்கலையே சார். புதுச்சேரி முதல்வர் பாஜக கூட தானே சார் கூட்டணியில் இருக்கு.
அவர் வந்து அவரை நீங்கள் எதுலையுமே சேர்த்துக்க முடியாது.
என்ன பிரச்சனைனா, முன்னெல்லாம் வந்து அரசியல்னால் ஒரு இது இருந்தது, ஒரு பொதுவான ஒரு இது. நான் இப்போ சொல்கிற மாதிரி பிரித்து பார்க்குற இது நமக்கான தேவைன்னு.
ம்
இப்போ அப்படி இல்லை. ஏன் ராகுல் காந்தி எடுத்துங்க, நீட் விதிவிலக்கு கேட்கும் மாநிலங்கள் தவிர மற்ற இடங்களில் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விதிவிலக்கு கேட்கிற மனுன்னு கொடுப்போம்னு சொன்னாரா இல்லையா?
ம்
இப்போ நீட்டை எதிர்க்கிறாருல்ல அவர், நீட்டை எதிர்க்கிறோன்றாரு. ஏன் அவ்வளோ தூரம் இறங்கி வர்றாரு? இந்த மாதிரி அவங்க வந்து அந்த மெச்சூரிட்டி இல்லை. அவங்க கோரிக்கையை நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலேயும் நீங்கள் வைக்கிற கோரிக்கையும் மற்ற இதுவும் எதிர்காலத்தை நோக்கியும் அது எல்லா மக்களுக்குமான இதுவும் இருக்க மாதிரி நீங்கள் வைக்கணும்.
ம்
ஆனால் இவங்ககிட்ட அது கிடையாது. இப்போ ராகுல் காந்தி அன்றைக்கி வச்ச கோரிக்கை கரெக்டு, விரும்பாத மாநிலங்களுக்கு நாங்கள் விலக்கு கொடுப்போன்றது கரெக்டு. தமிழ்நாடு ஆட்சிக்கு வருது காங்கிரஸ், தமிழ்நாடு வந்து வேணான்னு நாங்கள் சொல்கிறோங்க, ரைட் கொடுங்க, அது என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த முறையில் பண்ணிங்கன்னு. விரும்புகிற மாநிலங்கள் இப்போ மற்றது மத்திய அரசு அமுல்படுத்துகிற இடங்களில் நடக்கும்ன்றது. இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, நாங்கள் நீட்டை எதிர்ப்போம் அந்த மாதிரி. அப்போ இது இவங்களுடைய கோரிக்கைக்கு அவர் இணங்குறாரா? இதுதான் பிரச்சனை.
ம்
அதே மாதிரி பார்லிமெண்ட்டில் இவங்க வைக்கிற கோரிக்கைகள், போடுகிற சண்டைகள் இதெல்லாம் பாருங்கள். தமிழ் டிஎம்கே எல்லாம் வாட்ஸ்அப் தகவல், இந்த மாதிரி தகவலை வச்சு சண்டை போட்டுட்ருக்காங்க. அதனுடைய விளைவு என்னென்னா, மிகப்பெரிய நீண்ட அனுபவம் உள்ள தலைவர்கள் கூட சின்ன ஜூனியர் எம்பி கிட்ட பல்பு வாங்கிட்டு வர கதையாக இருக்குது. மொழி கொள்கை பற்றி கனிமொழி பேசுகிறாங்க. அழகாக தேஜஸ்வி சூர்யா வந்து அதை அட்டாக் பண்ணி முறியடிக்கிறார். 68ல் முதல் கல்விக் கொள்கை, முதல் கல்விக் கொள்கை 68ல் வந்த பொழுது அதை அமுல்படுத்தினது காங்கிரஸ் கட்சி. அவங்க இந்தி திணிப்பை பண்ணாங்க. ரெண்டு இந்தியும் இன்னொரு மொழியும் நீங்கள் கட்டாயம் கற்றுக்கணும்னு திணிச்சாங்க. அதை பண்ணது காங்கிரஸ். அவங்கள போய் கேளுங்க. அவங்கள பக்கத்தில் வச்சுட்டு எங்களை வந்து புதிய கல்விக் கொள்கை பேசுகிறீங்க. புதிய கல்விக் கொள்கை 4வது 5வதுக்கு மேலே வருது. முதல் இதில் வந்து பண்ணது அவங்க தானே. நாங்கள் எங்களுடைய கல்விக் கொள்கையில் நாங்கள் அதை சொல்லலையே. எனி டூ லாங்குவேஜ் நீங்கள் கற்றுக்கலான்னு சொல்கிறேன், அதை நீங்கள் எப்படி குற்றம் சொல்லுவீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து இவங்களால சரியான பதில் சொல்ல முடியல. தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து மாநிலங்கள் பெயரை உச்சரிக்கலைன்னு அவங்க, இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் வர தகவல். மாநிலங்கள் பேரை உச்சரிச்சானா உச்சரிக்காட்டினா அது ஏன் அவ்வளோ பெரிய விவாதமாக மாற்றப்படணும்?
ம். அதுவும் அந்த இடத்துல ஏன் அதை பற்றி பேசணும்?
அறிவார்ந்த விவாதங்கள் நடத்த வேண்டிய இடத்துல இது மாதிரி வாட்ஸ்அப்பு அந்த தகவலை வச்சுட்டு அந்த அவங்க என்ன பண்ணுறாங்க, நிதியமைச்சர் ஒவ்வொரு ஆண்டும் நிதி காங்கிரஸ் காலத்துலேருந்து எந்தெந்த அவங்களுக்கு அந்த அதாவது ஒரு நிதி இவங்களுடைய இந்த விவாதனால ஒரு நிதியமைச்சருடைய வேலை எதுவாக வச்சு எந்தெந்த காலத்தில் எத்தனை மாநிலங்களுடைய பேரை உச்சரித்தாங்கன்னு ஒரு தகவலை வாங்கி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க 2000
இது இது எப்படி இருக்குன்னா சார், அவங்களுக்கு இவங்க சளைச்சவங்க இல்லைன்ற மாதிரி இருக்கு.
சலைச்சவங்க இல்லை. ரெண்டாவது விவாதங்கள் அதை நோக்கி நகர்த்தப்படுகிறதுன்ற, மக்களுடைய பிரச்சனைகளை நோக்கி நகர்த்தாமல் அவங்கள நோக்கி நகர்த்தப்படுகிறது அப்படின்ற. நீங்கள் இந்த மெட்ரோ ரயில் 28,000 கோடி ரூபா வரலன்றதை முதல்வர் சுட்டி காமிக்கிறத பார்லிமெண்ட்டில் பெரிய சண்டை ஆக்கலாம்ல. மேகதாது அணை கட்டுறதோ இல்லை காங்கிரஸ் கவர்மெண்ட் அங்கே பண்ணுறதை பற்றி அங்கே போய் பேசலாம்ல.
ஆனால் தயாநிதி மாறன் கேட்டாரே சார் மெட்ரோக்கு நிதி.
எது
மெட்ரோவுக்கு நிதி வந்து தயாநிதி மாறன் கேட்டிருந்தாரு.
அதுதாங்க கேட்கணும், அதை தான் பண்ணணும். அதை வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக மாற்றல. அதே தயாநிதி மாறன் பேசும்பொழுது வேறு சில விஷயங்களை மோடியை வம்பு இழுக்கிறது இந்த மாதிரி தான் போகிறாரு. அப்போ அதுலேயும் வந்து ஒரு விவகாரத்தில் வரும்போது அவர் வேறு ஒரு வழக்கு சம்மந்தமாக பேசிட்டு வழக்கில் இருக்கிற விஷயத்த பேசுகிறாங்க. மது விலக்கு கொள்கைன்னு நினைக்கிறேன், மது கள்ளச்சாராய வழக்குன்னு நினைக்கிறேன். கோர்ட்டில் இருக்கிற மேட்ரை பேசுகிறாங்கன்னு 352 அந்த செக்ஷன்லாம் எடுத்து காமிக்கிறாரு. சபாநாயகர் என்ன பண்ணுறாரு? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, கோர்ட்டில் இருக்க பேசக்கூடாது, அப்போ நீட்டு ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்குறாரு. அப்போது விவாதத்தில் இவங்கள்ட்ட ஸ்ட்ராங்கே இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலும் தமிழச்சி தங்கப்பாண்டி பேசுனதுக்கு அவங்க நிர்மலா சீதாராமன் பதில் சொல்கிறாங்க. 2010 உங்கள் யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது அந்த ரெண்டே ரெண்டு மாநிலம் மட்டும்தான் சொன்னாங்க பேர், அப்போ மீதி இருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் நிதி கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி தான் வந்து சின்ன சின்னதாக ஆகிட்டு போகுது. இப்போ அதில் ஒன்று தான். அப்போ நிதி ஆயோக்கம் வந்து அட்டன் பண்ணியிருக்கணும், பண்ணலை. இது ஒரு பார்ட் வச்சுங்க, ஆளுநரோட ஒத்து போகிறது. ஆளுநரை வந்து இவங்க மாதிரி திமுக மாதிரி, திமுக விட திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்த்த மாதிரி யாரும் எதிர்த்திருக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் அந்த இதுக்கு போய் கலந்துக்கிறீங்க? உங்கள் எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லலாம். நிதி ஆயோக்கியே புறக்கணிக்கிறவர் ஆளுநர் விருந்தை புறக்கணிச்சா என்ன சொல்ல போகிறாங்க? ஆளுநர் கோச்சிக்கிட்டானா கோச்சிக்கிட்டுமே என்ன ஆக போகுது? அப்போது எங்கே அது வந்து நீங்கள் கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் நீங்கள் அவமானப்படுத்துகிறீங்க, கரெக்டாக? கூட்டணி கட்சிகளும் நீங்களும் ஒருமித்த கருத்தோடு தான் இந்த அரசை வழி நடத்துகிறீர்கள். ஆளுநரை எதிர்ப்பதிலும் மத்திய அரசை எதிர்ப்பதிலும் ஒருமித்த கருத்தோடு எதிர்க்கிறீங்க. ஒருமித்த கருத்தோட சுதந்திர தின விழாவை பல்வேறு காரணங்கள் சொல்லி கூட்டணி கட்சிகள் மொத்தமாக புறக்கணிக்கிறாங்க. நீங்களும் புறக்கணிக்கிறீங்கன்னு ஆர்எஸ் பாரதி சொல்லிட்டாரு. திடீர்னு என்ன மாற்றம்? ஏன் போய் கலந்துக்கிறீங்க? அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்கிறீங்க. அப்போ இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ இது ஓகேன்னா நிதி ஆயோக்கும் அது பொருந்தும்ல. தொடர்ந்து 3 நிதி ஆயோக்கை புறக்கணிச்சிருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் போகாமல் இருந்திருக்காங்க. சரி, நீங்கள் போகலன்னா நிதித்துறை செயலரையோ நிதி அமைச்சரையோ தலைமைச்சர் யாரையோ ஒருத்தர் அனுப்பலாமே, உங்களுடைய உரையை கொடுத்து படிக்க சொல்லாமல், உங்களுடைய கோரிக்கை எங்கே வைக்க பதிவு பண்ணலாமே. நடக்கலையே. இதை தான் நான் சொல்கிறேன். இது ஒன்று. நாணயத்துக்கு வருவோம். நாணய வெளியீட்டு விழாவில் இவங்க எந்த அளவுக்கு போனாங்க? ராஜ்நாத் சிங் நேற்று குழந்த மாதிரி நடந்துக்கிட்டார். பட்டு துணி போட்டோன்னு ஸ்டாலினை கூப்பிட்டு அப்படின்றாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இப்படி இப்படின்றாரு அப்படின்னு. கெத்தாக இருக்கணான்றாரு. ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசி மாதிரி கலைஞர் அவங்க புகழ்ந்தது இன்றைக்கி அவரே சொல்கிறார், முதல்வரே சொல்கிறார், நாங்கள் கூட அப்படி புகழல, அவர் அப்படி புகழ்ந்தார். அவர் முதல்ல எல்லோரும் எந்திரிச்சு நின்று வணங்க சொன்னது எனக்கு நைட்டு ஃபுல்லாக எனக்கு இன்னும் மறக்க முடியல அப்படின்றாரு. அப்போ அந்த அளவுக்கு என்ன வந்து வேண்டி கிடக்குது?
நீங்கள் நம்ம ஒன்றும் சொல்லலை, நம்ம வந்து அவங்களோட நீங்கள் சேரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உறுதியாக இருக்கிறோம், பாசிச பாஜக, சனாதன ஒழிப்பு, அது இதுன்னு எவ்வளோ நீங்கள் தான். அதாவது எதிராளி ஏதாவது கொஞ்சம் பேசிட்டா அவனை சங்கின்னு முத்திரை குத்தி, சீமானுக்கெல்லாம் என்ன நிலமை? கொஞ்சம் இது பண்ணோன்னா சீமானை bjp பி டீமு, எடப்பாடி இன்னைய வரைக்கும் நாங்கள் bjp யோட இல்லை இல்லைன்னா இருக்க இருக்க இருக்கேன்றாங்க. ஆனால் இதில் மட்டும் என்ன அப்படி ஒரு இது வேண்டி கிடக்குது? ராஜீவ்காந்தியை ராகுல் காந்தியை கூப்பிடலை, கேட்டால் அது அரசு விழாவாம். அவர் யார்? இந்திய அரசுடைய எதிர்கட்சி தலைவர். இது என்ன விளக்கம்? இந்த விளக்கத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்? கார்கேவை ஏன் கூப்பிடல அப்படின்னு கேட்டால் இது மத்திய அரசு விழா, அதனால் கார்கேவை கூப்பிடலன்னு சொல்லலாம். ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர்ல, அப்போ அவரை கூப்பிடாதது வந்து அரசு விழா, அதனால தான் அவரை கூப்பிடலன்னா, நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு விழா நடத்துகிறீங்க, எதிர்கட்சி எம்பி எதிர்கட்சியாக இருக்கார், எம்எல்ஏ எதிர்கட்சியாக இருக்கார், அதனால் அழைப்பிதழ்லையோ இல்லை மேடையிலையோ அவர் ஏற்ற மாட்டிங்களா? அழைப்பிதழில் போடுவாங்க, மேடையில் ஏற்றுவாங்க, அவங்க பேசுவாங்க.
சபை நாகரிகம்ன்றது அதுதான்.
நான் சபை நாகரிகம் புரோட்டோகால் ரெண்டுமே ஓகே. அப்போ ஏன் கூப்பிடல ராகுல் காந்தி? நீங்கள் ஏன் உங்களுக்கு என்ன தடுக்குது? காங்கிரஸை மட்டும் கூப்பிட்ருக்கீங்க, இங்கே லோக்கலில் இவரெலாம் கலந்துக்கிறாரு, அப்போ மட்டும் அது அரசு விழாவா தெரியலையா? செல்வ பெருந்தகை கலந்துக்கிறாருல்ல, அப்போ இது மத்திய அரசு விழா தானே, ஏன் செல்வ பெருந்தகை கலந்துக்கிட்டாரு? அதனால் ஏகப்பட்ட குழப்பங்கள் இவங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு விஷயத்துக்காக மத்திய அரசோடு நெருங்கி போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஆனால் இதில் மத்திய அரசுக்கு என்ன சார், அதாவது பாஜகவுக்கு என்ன தேவை இருக்குது? அவங்க தானே இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் விழா நாயகனாகவே ராஜ்நாத் சிங் தானே இருக்காரு. கலைஞர் அவர்களுடைய உருவம் பொறித்த அந்த 100 ரூபாய் காயின் வெளியிடுறதுனா விழாவாக இருந்தாலும் ராஜ்நாத் சிங் அவர்களுடைய உரை தானே இது எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுச்சு மொத்தமாக.
மத்திய அரசும் இங்கே காங்கிரஸ் இல்லாத மாநிலமாக மாற்றணும், காங்கிரஸ் முக் பாரத் அப்படின்றது தான் அவங்களுடைய ரோலு. காங்கிரஸ் வந்து இவங்க கூட இருந்துக்கிட்டு இந்த வேலை பண்ணுறதெல்லாம் அங்கெல்லாம் உடைக்கிற வேலையை பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏடிஎம்கே இதெல்லாம் பிரச்சனை இல்லை, காங்கிரஸை நகர்த்தணும். இவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் காங்கிரஸ் கூட இது bjp யோட ஒத்து போனால் கரெக்டாக இருக்குன்ற ஒரு நிலைமை எடுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ரொம்ப பேசிட்டாங்க, இல்லாட்டி கூட்டணி அரசுக்கு கூட ரெடியாக இருப்பாங்க. ரொம்ப பேசிட்டோமே அப்படின்றதுனால கொஞ்சம் இதுவாக இருக்காங்க. காங்கிரஸ் கூட திமுக, இது bjp கூட திமுக போனது இல்லையா அப்படின்னு கேட்டால் போயிருக்காங்கல்ல. அதனால் அது ஒன்றும் தந்தையாரே போயிருக்காரு, அதனால் அது மேட்ரு இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, bjp க்கு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இல்லாத ஒரு இதை உருவாக்கணும், காங்கிரஸை காலி பண்ணணும் அப்படின்றதுக்கு அப்போ திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸை நகர்த்தணும் அப்படின்ற சில விஷயங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் எங்களோட வர வேணாம், வரவும் முடியாது, ஆனால் காங்கிரஸை நீங்கள் வெளியில் நகர்த்தலாமே அப்படின்னு. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா காங்கிரஸ் நாங்கள் 200 தொகுதிகள் நிற்க போகிறோம், சில கட்சிகள் வெளியேறலாம், அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, 200 தொகுதிகள் நம்முடைய இலக்காக இருக்கணும், இப்படிலாம் யார் உதயநிதி ஸ்டாலினே பேசுகிறார். முதல்வரும் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் 200 தொகுதிகளை நாம் வெல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அந்த 200 தொகுதின்னா 234 ஏன் சொல்ல, 34 கூட்டணிக்குன்னு ஒதுக்கியிருப்பாங்க. அப்போ 200 அப்படி தானே எடுத்துக்க முடியும். 234 தொகுதியும் நாம் வெல்லணும் அப்படின்னா ஏங்க அவர் திமுக மட்டும் சொல்லுங்க, கூட்டணியே சொல்கிறாருங்கன்னு எடுத்துக்கலாம். 200 தொகுதின்னு எடுக்கப்போ ஏன் 34 விட்றீங்க? ஏடிஎம்கே விட்றீங்களா? இல்லை, திமுக 200 தொகுதி வெல்லணும்னு தான் அதோடைய அர்த்தமாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ 200னா 34 யார் கொடுக்க போகிறாங்க? ஏற்கனவே 25 கொடுத்த கடுப்புலேயே காங்கிரஸ் இருக்குது. அப்போ 6 6 6ன்னு 4 5 கட்சிக்கு கணக்கு போட்டாலும் எங்கேயோ போயிடும். 170 172 தான் நிற்க முடியும் டிஎம்கே. அப்போ 200 தொகுதினா கண்டிப்பாக காங்கிரஸுக்கு கூடுதல் தொகுதியும் இல்லை, கூட அந்த தொகுதியும் இல்லைன்றது தான் இது. அப்போ வெளியேற சில கட்சிகள் வெளியேறலாம் அப்படின்னு உதயநிதி சொல்கிறது இவர்களையா, விசிகாவையா, காங்கிரஸையா, அது அப்படின்ற கேள்வி வருது. அரசியல் மாற்றத்தை நோக்கி தமிழகம் நகர்ந்துக்கிட்டு இருக்குதுன்றத எல்லாரும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க அந்த விஷயத்தை பேசுகிறாங்க. ஆதரவு மனநிலையிலேயே வாழ்ந்துட்டவங்க அந்த தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வர்றது கொஞ்சம் நாள் ஆகும். அந்த இது வரும்பொழுது அதே மாதிரி அடுத்த வருஷம் ஆரம்பங்களில் கொஞ்சம் பேச ஆரம்பிப்பாங்க. காங்கிரஸ்லேயும் திருப்பி திருப்பி அந்த பிரச்சனைலாம் இல்லை, அந்த பிரச்சனைலாம் இல்லைன்னா இருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டி ஏன் பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்போது இந்த இதை நோக்கி நகருது. விஜய் உள்ளே வராரு, அரசியல் வராரு, ஏடிஎம்கே வந்து bjp கிட்டத்தட்ட முட்டிக்கிட்டு இருக்குது. இந்த நாணய வெளியீட்டு விழாலேயே எடப்பாடி கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நான் சொன்னதெல்லாம் நான் என்னுடைய சொந்த கருத்தோ எதுவும் கிடையாது. எடப்பாடியும் மற்றவர்களும் சொன்னதை தான் நான் வந்து எடுத்து மேற்கோள் காட்டுறேன். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்பொழுது ஏதோ ஒரு வகையில் இவங்க பாஜகவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட தெரியுது. நீங்கள் சனாதனத்தை பற்றி அவ்வளோ எதிர்த்தவர் இங்கே அவங்க வந்து அதை பற்றி எவ்வளோ எதிர்த்தாங்க, எவ்வளோ பேசுனாங்க. போன எலெக்ஷனில் நீங்கள் பல மாநிலங்களில் திமுகவை குறிப்பிட்டே பிரதமர் பிரச்சாரம் பண்ணார். ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் பெரிய அடி வாங்கினது காரணம் இங்கே சனாதன எதிர்ப்பு அந்த இதை உரையை வந்து அங்கே அவங்க எந்த திமுகவோட சனாதன எதிர்ப்பு பேசுகிற இந்துக்களுக்கு எதிரான திமுகவோட காங்கிரஸ் கூட்டணி வச்சுக்கின்னு அங்கே பிரச்சாரம் பண்ணாங்க. காங்கிரஸுக்கு பெரிய அளவில் அடி வாங்குச்சா இல்லையா? அவ்வளோலாம் பேசிட்டு இப்போ வந்து நீங்கள் அப்படியே திடீர்னு உறவுக்கு வர்றீங்கன்னா, அதுவும் நீங்கள் இப்போ எம்ஜிஆர் நாணயம் வெளியிட்டப்போ இவங்க சாதாரண இங்கே தான் வெளியிட்டாங்க, அவங்களெல்லாம் கூப்பிடவே இல்லையே bjp எல்லாம். அதை தான் எடப்பாடி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன அந்த அளவுக்கு கூப்பிட்டு பண்ணுற அளவுக்கு என்ன இருக்குது? இங்கேயே கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு வேறு யாராவது ஒரு இது மூலிமா நீங்கள் நாணயத்தை வெளியிட்டிருக்கலாமே. அப்போ இவங்களும் அதை வந்து பெருசாக விரும்புகிறதும் இங்கே வர்றதும், வந்தவுடன் கலைஞர் சமாதி எங்கே என்று கேட்டார், அழைத்து சென்று காண்பித்தேன், இது மாதிரி சமாதியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னாரு. காந்தி சமாதியெலாம் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன் அங்கே டெல்லியில். அதனால் அப்போது அது ஒரு சபை நாகரிகத்தையாக சொல்கிறதுன்னு வச்சிங்கன்னா, அப்போ அவ்வளோ தூரம் என்ன அப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி இவர் வாசிக்கிறதும் அவர் ஆடுறதும் சொல்லுவாங்களே, அது மாதிரி போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஏன் பேசப்படுது அப்படின்னா, நீங்கள் அவ்வளோ பேசிட்டீங்கன்னு தான் அர்த்தம். பிஜேபினால எட்டிக்காய், பிஜேபினால இது இல்லை, பாசிசம். அது இவங்களை தாண்டி ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசிகளாக பலரும் இவருடைய ஆதரவாளர் பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் அப்படி நின்று நாங்கள் தான் திராவிடர்கள், பெரியாருடைய பேரன்கள் எல்லாம் பேசிட்டு இப்போ இதுக்கு வந்து இதுக்கு நாகரிகம், இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறது. இது நாகரிகம் தான் உண்மையிலேயே. இந்த அரசியலை தான் கேட்குறது. நீங்கள் பேசுங்க, உறவாடுங்க, உரிமைக்கு குரல் கொடுங்க, உறவுக்கு கை கொடுங்க. ஆனால் இவ்வளோ நாளாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணவங்களெல்லாம் கிண்டல் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பண்ணும்போது மட்டும் அந்த பாலிசி உரிமைக்கு குரல் கொடுக்கிறோம், உறவுக்கு கை கொடுப்போம் அப்படின்னா, அப்போ இவ்வளோ நாளாக உங்களை வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் பேசின பேச்சு இதெல்லாம் வச்சு தானே கேட்பாங்க. அதுதான் இப்போ வெளிப்படுது. மற்றபடி இது ஒரு நாகரிக நகர்வாக தான் நம்ம பார்க்க முடியும். ஒரு பெரிய தலைவருங்க, அவருடைய நூற்றாண்டு விழா நாணயம் வெளியிடுறாங்க. மத்திய அரசே வந்து அதோடைய நம்பர் 2 பாதுகாப்புத்துறை அமைச்சரே வந்து வெளியிடுறாரு, மிகப்பெரிய அளவில் பேசுகிறாரு. இங்கே இருக்கிற இவர்களை கடுமையாக, அந்த தலைவரையே கடுமையாக விமர்சித்த அண்ணாமலையை அதில் வந்து கலந்துக்கிறதும், அண்ணாமலை முன்னாடி வாங்கன்னு விழிப்பதும், இதெல்லாம் நடக்குது, வாழ்த்தி பேசுகிறது, இது எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கணுன்றது தான் அரசியல் நாகரிகம். ஆனால் அது இல்லை. அப்படி இருக்கிறவங்க அவங்களோட போயிட்டாங்க, கள்ள உறவு வச்சுருக்காங்கன்னு பேசுகிறவங்க தான் இப்போ இது பண்ணுறாங்க. அதுதான் பிரச்சனை.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Newly launched Vivo V40 series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Taste Daily. Taste the Daily.